Hi friends, welcome to our channel Aqua Angels. அடிக்கிற வெயிலில் உங்கள் ஃபிஷ் டேங்க்கில் எவ்வளோ டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணணும்னு தெரியுமா? நார்மலாகவே எல்லா மீன்களும் 26 டிகிரி செல்சியஸ்லேருந்து 30 டிகிரி செல்சியஸ்க்கு அடாப்ட் ஆகிக்குங்க. அதே பிளான்டட் டேங்க்னா நம்ம கம்பல்சரியாக 26 டிகிரி செல்சியஸாவது மெயின்டைன் பண்ணணும். அப்போ தான் பிளான்ட்ஸ்னால சர்வைவ் ஆக முடியும். இந்த அக்வேரியம் தெர்மாமீட்டர் நம்ம ஷாப்பில் அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம டேங்க்கில் 25 டிகிரி செல்சியஸ் இருக்குது. இதை மெயின்டைன் பண்ணுறது அவ்வளோ ஈஸி இல்லைங்க. இதுக்காக ஃபேன், வாட்டர் ஃபால்லாம் நாங்கள் ஆட் பண்ணியிருக்கோம். நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு 26லேருந்து 30 டிகிரி செல்சியஸ் டெம்பரேச்சர்லேயே மெயின்டைன் பண்ணுனா உங்கள் ஃபிஷ்லாம் ஹெல்த்தியாக இருக்கும். Bye friends.